ஜெய் ஸ்ரீ மாத்திரே நமக ஜெய குருத ஜெய குரு பிரசலாம் நமஸ்காரம் நான் கருவுல இருந்து வல் இன்னைக்கு நம்ம மாசி மாத பலன்கள் கும்ப ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போறோங்க இந்த மாதம் எப்ப பிறக்குது அப்படின்னா பதிமூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வெள்ளிக்கிழமை அதிகாலை மூணு ம அஞ்சு மணி ஏழு நிமிஷத்துக்கு மூல நட்சத்திரத்துல இந்த மாதம் வந்து பிறக்குது இந்த மாதம் பொறுத்த வரைக்கும் உங்க ராசிக்கு கும்ப ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா நிறைய மாற்றங்கள் இருக்கு சிறப்பாகவும் இருக்கு அதே நேரத்துல கவனமாகவும் இருந்துக்கணும் என்ன அப்படின்னா நிறைய கிரகங்கள் அதாவது ராகு சுக்கரன் சூரியன் அப்புறம் வந்து சந்திரனும் வருவாரு செவ்வாய் அப்புறம் புதன் மொத்தம் அஞ்சு கிரகங்கள் இருக்கு சந்திரனோட சேர்த்து ஆறு கிரகங்கள் ஆகும் உங்க ராசிக்கு சந்திரன் வரும்போது ஆறு கிரகங்களாயிரும் பொதுவாவே வந்து பிப்ரவரி மாசம் இருபத்தி மூணாம் தேதி செவ்வாயும் கூட வராரு அதனால கூடுதலான கவனங்கள் தேவை பொதுவாவே வந்து பாத்தீங்கன்னா நிறைய அதிர்ஷ்டம் வரப்போகுது நிறைய மாற்றங்கள் அதாவது அந்த நல்ல மாற்றங்களா அல்லது கெட்டவித மாற்றங்களா அப்படிங்கிறது வந்து உங்களோட கையில தான் இருக்கு என்ன அப்படின்னா எல்லா விஷயத்தையும் பொறுமையாவும் நிதானமாவும் ஹேண்டில் பண்ணணும் சுக்கரன் உங்கள் ஆசியில இருக்கிறது ரொம்ப ஒரு அதிர்ஷ்டம் தாங்க ஏன்னா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நாலு ஒன்பது குடையவர் சுக்கரன் அதாவது ராஜ யோகத்தை கொடுக்கக்கூடியவர் சுக்கரன் அதே மாதிரி ஐந்து குடைய புதனும் வந்து இருக்கிறாரு ஆனா புதனே அஷ்டமாதிபதியாகவும் இருக்கிறாரு அதனால கவனமாக இருங்க எல்லாமே கிரா ராகுவோட சேருது இல்லைங்களா அதனால நீங்க கொஞ்சம் அமைதியாக அதாவது எல்லா விஷயத்தையுமே பொறுமையா ஹேண்டில் பண்ணணும் அவ்வளவுதான் மத்தபடி இந்த மாதம் வந்து ரொம்ப தான் இருக்குன்னு நான் சொல்லுவேன் நீங்க தொழிலை பொறுத்த வரைக்கும் நிறைய மாற்றங்கள் இருக்கு தொழில வந்து வேற இடத்துல போடுறது ஒரு கம்பெனி ரன் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா அந்த கம்பெனிய மாத்துறது பிளேஸ் மாத்துறது அதே மாதிரி ரன் பண்ணிட்டு இருக்கக்கூடிய மிஷின்ஸ் எல்லாம் மாத்துறது பிசினஸ்க்காக நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் பண்றது இதெல்லாமே இந்த இந்த மாதத்துல உங்களுக்கு நடக்கும் நீங்க புதுசா வேற ஒரு அடிஷனலா பண்ற மாதிரி இருக்கு அப்படின்னா வேற ஒரு ப்ராஜெக்ட் பண்ணுற மாதிரி இருக்குன்னா அதுக்கு ஃபண்டு அப்படிங்கறதெல்லாம் வந்து ரைஸ் பண்ணணும் இல்லையா ஃபண்ட் ரைஸ் பண்ணணும்ல அதெல்லாம் வந்து பேங்க்ல லோன் மூலயமா உங்களுக்கு கிடைக்கிறது இந்த மாதிரி ப்ராசஸ்லாம் இந்த மாதம் உங்களுக்கு நடக்கும் தொழில் சிறப்பாக போகும் ஏன்னா உங்களுடைய ராசிக்கு குடைவர் யாரு செவ்வாய் அவரு உங்களுடைய ராசியிலே இருக்காரு அதனால ஆனால் உங்களோட ராசியில செவ்வாய் வரும்போது இன்னும் இன்னொரு இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா டென்ஷன் ஆவீங்க டக்கு டக்குன்னு முன்கோவம் வரும் இந்த முன்கோவத்தை குறைச்சுக்கணும் இந்த மாதம் வந்து டக்குன்னு வார்த்தைகளை விடாம முன்கோவத்தை குறைச்சுக்கிட்டு நீங்க பேசக்கூடிய வார்த்தைகளை நிதானமா பேசுனீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இந்த மாசம் உங்களுக்கு சக்சஸ்ஸாதாங்க இருக்கும் நிறைய விஷயங்கள் உங்களுக்கு ஃபேவரா இல்லாம இருக்குது இல்லையா சாதகமே இல்ல அப்படின்னா கூட உங்களுடைய பேச்சு திறமைகள்னால அதை அப்படியே மாத்தி கொண்டு வந்துடலாம் அந்த அளவுக்கு பர்ஃபெக்டாவும் சக்சஸ்ஃபுல்லாகவும் தான் உங்களுக்கு இருக்கு அதே மாதிரி உத்தியோகத்துல உங்களுக்கு ப்ரொமோஷன் அப்படிங்கிறது இந்த மாதம் திடீர்னு வரலாம் ஆனா அஷ்டமாதிபதி அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இந்த இது செவ்வாய் இதெல்லாம் இருக்கனால ராகுலா இருக்கனால கொஞ்சம் டிலே ஆகிதான் உங்களுக்கு கிடைக்கும் அதனால எதிர்பார்க்காம உழைங்க அந்த உழைப்புக்கேற்ற பலன் உறுதியாக இருக்கு அதாவது சேலரி இன்க்ரிமெண்ட் அப்படிங்கிறது வரும் திடீர்னு ஒரு அதிர்ஷ்டம் இருக்கு ஆனா அஷ்டமாதிபதி தடை பண்ணி உங்களை கஷ்டப்படுத்தி அதை கொடுப்பாரு அதனால ரொம்ப கவனமாக இருக்கணும் நீங்க பேசக்கூடிய இடத்துல அதாவது நீங்க வேலை பார்க்கக்கூடிய இடத்துல ஒரு ஸ்டாஃபை பத்தி இன்னொரு ஸ்டாஃப கிட்ட பேசுறது இல்லை கம்யூனிகேஷன் பண்றது வாட்ஸ்அப்ல இது சாட் பண்ணி பேசிக்கிறது இதெல்லாம் என்னென்ன ஸ்கிரீன் ரெக்கார்ட் எடுத்து அதை அப்படியே அனுப்ச்சுடுவாங்க ரெக்கார்ட் நீங்க பேசுறதா ரெக்கார்ட் பண்ணி அனுப்பிச்சுட்டு அதனால உங்க ப்ரொமோஷனோ அல்லது இன்க்ரிமெண்ட்டோ கட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அதனால நீங்க உண்டு உங்களோட ஒர்க் உண்டுன்னு போங்க அதே மாதிரி நல்லது இந்த விஷயம் நல்லது நல்லதுக்கு தானே நான் சொல்றேன் அப்படிங்கிற செயல் கூட வேண்டாம் ஏன்னா நீங்க நல்ல விஷயம்னு விஷயம் செய்ய போய் அது உங்களுக்கு அப்படியே ஆப்போசிட்டா முடிஞ்சிடும் அதனால நீங்க உண்டு உங்களோட ஒர்க் உண்டுன்னு இருந்துட்டீங்கனாலே மேக்சிமம் வந்து பிரச்சனைகள் வரவே வராது ஆனா நீங்க இவ்வளோ நாள் கஷ்டப்பட்ட விஷயங்கள் அதே மாதிரி என்ன பிரச்சனைகள் இருந்தாலும் சரி இந்த மாசம் அதுக்கு ஒரு நிவர்த்தி உண்டு ஏன்னா உங்களுடைய ராசியில ஏழுக்குடைய சூரியன் உங்களுடைய ராசியில இருக்காரு அப்போ எவ்வளவு கஷ்டங்களா இருந்தாலும் சரி எவ்வளவு பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி அந்த பிரச்சனைகள்லாம் இந்த மாசம் ஒரு விடிவு காலம் இருக்கு ஒரு நிவர்த்தி இருக்கு நிவர்த்தி ஸ்தானாதிபதி உங்க ராசிக்கு வர்றதுனால கட்டாயம் அது வந்து என்ன வேணா இருக்கலாம் வந்து நீங்க கடன் ரீதியா பிரச்சனைகள் இருக்கலாம் அல்லது ஹெல்த் ரீதியா பிரச்சனை இருக்கலாம் வேற மனக்கசப்புகளா இருக்கலாம் இந்த மாதிரி எந்த பிரச்சனையா இருந்தாலும் அதுல இருந்து நிவர்த்தி ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அருமையாக இருக்கு அதே மாதிரி உங்களுக்கு குடும்பத்துல இது வரைக்கும் கருத்து வேறுபாடுகள் இருந்திருக்கும் அந்த கருத்து வேறுபாடுகள் எல்லாம் மாறி ஒரு நல்ல இணக்கமான சூழ்நிலை அவங்க உங்களுக்கு சப்போர்ட் பண்றது ஆதரவுகள் கொடுக்கறது இதெல்லாம் இந்த மாசம் உங்களுக்கு நடக்கும் அதே மாதிரி அலைச்சல்கள் இருக்கும் மூணு கூடைய வரும் பத்து குடையவரும் உங்களுடைய ராசிக்கு வர்றதுனால தொழில் ரீதியாவோ அது உத்தியோக ரீதியாகவும் நிறைய அலைச்சல்களை மேற்கொள்ற மாதிரி இருக்கும் சில பேருக்கு வந்து வெளிநாடு செல்லக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வரும் கட்டாயம் யூஸ் பண்ணிக்கோங்க படிப்புக்காக கூட சில பேர் வெளிநாடு போறதுக்கு உண்டான அமைப்புகள்லாம் இருக்கு நீங்க மெயினா வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு விஷயமும் உங்களுக்கு இது வந்து ஃபேவரா இதனால என்னன்னு யோசிச்சு அல்லது யோசிக்க கூடிய சூழ்நிலையில உங்க மைண்ட் இல்ல அப்படின்னா உங்களுக்குன்னு ஒரு வெல்விஷரை வச்சுட்டு நீங்க கலந்து ஆலோசிச்சுட்டு இந்த விஷயத்த நம்ம செய்யறதுனால என்ன நமக்கு வந்து நன்மைகள் கிடைக்கப்போகுது என்ன வந்து விளைவுகள் தீமையான விளைவுகள் வரப்போகுது அப்படிங்கிறத யோசிச்சு செயல்படணுங்க ஏன்னா கிரகங்கள் வந்து நிறைய கிரக சேர்க்கையா இருக்குது இதோடைய விளைவுகள் வந்து இப்போ நீங்க ஒரு முடிவு எடுக்கிறீங்கன்னா அதோடைய விளைவு நான் ஆறு மாசம் கழிச்சுதான் அந்த ரிசல்ட் உங்களுக்கு தெரியும் அப்போ வந்து என்னென்னா நீங்க ஒவ்வொரு விஷயத்தையும் யோசிச்சு செய்யணும் இந்த மாதம் வந்து டக்கு டக்குன்னு ஒரு விஷயத்த செய்யாதீங்க நிதானத்தை இழக்காதீங்க அப்படிங்கிறத என்னுடைய ஹோல் ப்ரெடிஷன்மே என்ன அப்படின்னா இப்ப நீங்க ஒரு விஷயத்தை எடுத்துட்டு போயிடுவீங்க செஞ்சுட்டு போயிடுவீங்க ஆனா அதுக்கப்புறம் ஆறு மாசம் கழிச்சு நன்மையோ தீமையோ ரெண்டுமே அது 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 ரீதியா உங்களுக்கு வந்துடும் அதனால ஒரு முடிவு எடுக்கும் போதே ஆரம்பத்திலே அதை யோசிச்சிட்டிங்கன்னா பிரச்சனையே கிடையாது அதனால எல்லா விஷயங்களும் யோசிச்சு செய்யுங்க அதே மாதிரி உறவுகள் பிரிந்த உறவுகள்லாம் தேடி உண்டானது அதே மாதிரி திடீர்னு மேரேஜ் நிறைய பேருக்கு கும்பராசிக்கு இந்த மாதம் வந்து கல்யாணம் பண்றது அதாவது திருமணத்துல வந்து எந்த தடைகள் இருந்தாலும் சரி எந்த தோஷங்கள் இருந்தாலும் சரி அதெல்லாம் நிவர்த்தியாகி திருமணம் அப்படிங்கிறது நடைபெறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு திருமண காரியங்கள் கூட வாய்ப்புகள் இருக்கு ஒரு சிலர் எல்லாம் ஏன்னா உங்களுடைய ராசிக்கு ஐந்து குடையவரு அவரும் ஏழு குடைய சூரியனும் சேர்ந்திருக்கு அதாவது புதன் சூரியன் ஐந்து கூடைய புதனும் ஏழு கூட சூரியனும் சேர்ந்திருக்கனால ஒரு சிலருக்கு காதல் ரீதியான பிரச்சனைகள்லாம் இருந்திருந்தா அதெல்லாமே பிரச்சனைகள்லாம் நிவர்த்தி ஆகி ஒன்னா சேர்ந்துருவீங்க சில பேருக்கு வந்து லவ் மேரேஜ் ஆகிறதுக்கு உண்டானது பெற்றோர்களுடைய ஆசிர்வாதங்களோட கூடிய திருமணம் ஆகிறதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்கு ராசியில இருக்கக்கூடிய பெண்களுக்கு நீங்க என்ன விஷயங்கள் நினைக்கிறீங்களோ அது எல்லாமே சக்சஸ் பண்ண முடியும் மன உளைச்சல்கள் கொஞ்சம் இருக்கும் சின்ன சின்ன விஷயங்களுக்கு எல்லாம் மன உளைச்சல் ஆகாம அந்த மன உளைச்சல் நீங்க ஆகுறது மட்டும் இல்லாம உங்களோட குடும்பத்துல இருக்கக்கூடியவங்களுக்கும் ஆக்கிக்காம அமைதியா நீங்க போகணும் ஏன்னா நீங்க மனசு கஷ்டப்பட்டுங்கன்னா ஒரு ஆண் கஷ்டப்பட்டா அது அவரோடையே முடியும் ஆனா ஒரு பெண் கஷ்டப்பட்டா அது நாலு பேர்த்தோட முடியும் என்னன்னா வீட்டுல இருக்கக்கூடிய பெற்றோர்களா அல்லது கணவன் அப்புறம் வந்து குழந்தைகள் இவங்க எல்லாத்தையுமே அது சார்ந்துரும் சோ அதனால எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் இது வந்து நம்ம கவலைப்படுறதுக்கு உண்டானதா நம்ம இதுக்காக அழுக கூட அழுகலாமா அப்ப இது ஒர்த்தா அப்படிலாம் யோசிங்க ஏன்னா ராகு இருக்கும் போது இனம் புரிய கவலைகள் மன க கஷ்டங்கள் இருக்கங்கள் டிப்ரெஷன்கள் அது எந்நேரமும் நேரமும் வந்து அழுதுட்டு அவ்வளவு குறை பண்ணிட்டு உங்களை நீங்களா தாழ்த்திக்கிற மனநிலையெல்லாம் உருவாக்கி விட்டுருவாரு அது உங்களுடைய ஃபால்ட் இல்ல ராகுவுடைய ஃபால்ட் அதனால அதை உருவாக்கி விட்டுருவாரு ஆனா அதுல இருந்து நீங்க தான் தப்பிச்சு வரணும் இந்த ராகு இருக்கும்போது சில டைம் என்ன செய்வார் இந்த கிரகம் நிறைய கிரகங்கள் கூடுதலாக இருக்கனால உங்களுக்கு ஆசையை தோண்டி விடுறது அது மூலியமா வந்து நிறைய நபர்கள் பழக்கமாகிறது காசு பணம் சம்பாதிக்கிறது இந்த மாதிரி வந்துச்சுன்னா கவனமாக இல்லை அப்படின்னா பிரச்சனைகளை சந்திக்கிற மாதிரி வரும் கூடுதல் கவனம் தேவை அறிமுகம் இல்லாத நபர்கள்கிட்ட பேசுறது சோசியல் மீடியாவில் வந்து ஆக்டிவாக இருங்க நீங்கள் வந்து ஒரு இன்ஃபுளுயன்சராக இருக்கீங்கன்னா ஆக்டிவாக இருக்கலாம் அதில் தவறு கிடையாது ஆனால் அறிமுகம் இல்லாத நபர்கிட்ட சேட் பண்ணுறது டிஎம்ல போய் பேசுறது இந்த மாதிரி விஷயங்களை தவிர்க்கிறது நல்லது இல்ல அப்படின்னா பிரச்சனைகளா வரும் அதே மாதிரி வெளியில போகும்போது உத்தியோக ரீதியாவோ தொழில் ரீதியாவோ வெளியில போகும்போது திருமணம் ஆனவங்களா இருந்தா பேரண்ட்ஸ் கணவர் கிட்ட சொல்லுங்க இல்ல அப்படின்னா திருமணம் ஆகல அப்படின்னா பேரண்ட்ஸ் கிட்ட சொல்லிட்டு போங்க கம்யூனிகேஷன் அப்படிங்கிறது இந்த மாதத்துல ரொம்ப ரொம்ப முக்கியமானது ஏன்னா உங்களுக்கு ஏதாவது பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கனால கவனமாக இருங்க மத்தபடி ஆடை ஆபரண சேர்க்கை இருக்கு புதுசா இடம் வாங்குறதுக்கு உண்டான அமைப்பு இருக்கு கும்பராசிக்கு இந்த மாதம் ஒரு சொத்து சேர்க்கை அப்படிங்கிறது இருக்கு ஒரு சுப விரயம் இருக்கு அதனால ஒரு விரயம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா சுபமா மாத்திக்கிறது நல்லது லாபஸ்தானத்தை குரு பாக்குறாரு உங்க ராசியும் நல்ல காசு பணம் மாசம்தான் வராத வரதுக்கு உண்டானது அதே மாதிரி நீங்க எதிர்பார்த்த விஷயங்கள் உங்களுக்கு கிடைக்கிறது ஆசை அபிலாசைகள் நிறைவேறது பிடித்த நபர்கள் தானாக தேடி வர்றது அவங்களோட நல்ல ரிலேஷன்ஷிப்பு பாண்டிங் ஆகுறது இந்த மாதிரி அந்த இந்த மாதிரி நீங்க எதிர்பார்த்த விஷயங்கள்லாம் இந்த மாசம் நடக்க போகுது படிக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு படிப்புல நல்ல ஆர்வம் இருக்கும் நல்ல மார்க் எடுத்து பாஸ் உண்டான அமைப்புகள் இருக்கு நல்ல ரிசல்ட் வரும் நினைச்ச கோர்ஸ் சேர முடியும் அதே மாதிரி வந்து காலேஜ் படிக்கிறவங்களுக்கு எல்லாம் நல்ல பிளேஸ்மெண்ட் ஆகிறதுக்கு உண்டான அமைப்பு இருக்கு நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் அதே மாதிரி வந்து நீங்க நினைச்ச கம்பெனில நினைச்ச சேலரியோட உங்களுக்கு வந்து வேலை கிடைக்கிறதுக்கு உண்டான அமைப்புகள்லாம் இருக்கு நீங்க அதுக்குண்டான எஃபர்ட்ஸும் போட்டுருங்க கும்பராசிக்காரங்களுக்கு என்ன மனசுல ஆழமா நினைக்கிறீங்களோ நல்ல விஷயங்கள் அது கட்டாயம் உங்களுக்கு நடக்கும் அதுக்கு உண்டான முயற்சிகளும் போட்டுட்டு பாசிட்டிவா திங்க் பண்ணும்போது நூறு சதவீதம் அந்த நெகட்டிவ் எல்லாமே பாசிட்டிவா மாறி உங்களுக்கு நன்மையாக சேருங்க அதே மாதிரி தாய்வழி உறவுகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கொஞ்சம் மனக்கசப்புகள் ஏற்படும் அதே மாதிரி அம்மாவுக்கு அதாவது உங்களுடைய தாயாருக்கு தேக ஆரோக்கியத்துல பிரச்சனைகள் வரும் ஸோ அதனால அதுல கவனமாக இருங்க அவங்களுக்கு சிறு சிறு மருத்துவ செலவுகள் மருத்துவ கண்டங்கள் இருக்கு பொதுவாவே வந்து பாத்தீங்கன்னா இந்த கலைத்துறை சம்பந்தப்பட்டவங்களுக்கு இந்த கும்பராசியில் இருக்கக்கூடிய கலைத்துறை சம்பந்தப்பட்டவங்களுக்கு எப்படி இருக்கு அப்படின்னா மிகப்பெரிய பிரம்மாண்ட வளர்ச்சிகள் இருக்கு எதிர்பார்த்திருக்கே மாட்டீங்க நிறைய மாற்றங்கள் இருக்கு நெகட்டிவோ பாசிட்டிவோ ஆனா உங்களுக்கு வாய்ப்புகள் நல்லா வரும் நீங்க மிகப்பெரிய பிரபலியம் ஆயிருவீங்க விருதுகள் கிடைக்கிறது வெளிநாடுகளுக்கு செல்றது நிறைய வாய்ப்புகள் வந்து அது மூலியமா நீங்க சொத்து சேர்க்கை இதெல்லாம் உங்களுக்கு உண்டுங்க அரசாங்க அதிகாரிகளுக்கு இந்த மாதம் வந்து இந்த மாசத்துல வந்து ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும் உங்களுக்கு கிரக சேர்க்கை அதான் உங்களை டென்ஷன் படுத்துறதுக்குனே நிறைய பேர் வருவாங்க நல்ல கிரக சேர்க்கை அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன் அரசாங்க அதிகாரிகளை பொறுத்த வரைக்கும் இது நல்ல கிரக சேர்க்கைன்னு சொல்ல மாட்டேன் சோ அதனால என்னன்னா லஞ்ச லாவணிங்களை ஈடுபடும் போது கவனமாக இருக்கணும் பொதுவாவே ஒரு ப்ராஜெக்ட் அல்லது வந்து ஒரு ஃபைல் சைன் பண்றீங்க அப்படின்னா அதுல என்ன பின்விளைவு வரும் அப்படின்னு இதனால உங்களுடைய பாதிப்புகள் வரலாம் அதனால கவனமாக இருங்க இப்ப நீங்க செய்யக்கூடியது ஆறு மாசம் கழிச்சு பின்விளைவை ஏற்படுத்தும் உயர் அதிகாரிகள் சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்த செய்யும் போது நாளைக்கு வேலையே இழக்க போறது என்னமோ அது தான் சோ அதனால இதை நம்ம செஞ்சோம்னா நம்ம வேலைக்கு பாதிப்பு இருக்கா அப்படிங்கறத பாத்துட்டு செய்யுங்க இல்ல அப்படின்னா பிரச்சனைகளை நீங்க சந்திக்கிற மாதிரி வரும் கவனம் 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 அரசியல்வாதிகளுக்கு எப்படி இருக்கு அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும் டைம் நல்லால ஏழறி சனி முடியல வாக்கு சனி கோப்பை குலைக்கும் குரு ஒருத்தர் தான் உங்களுக்கு நல்ல முறையில இருக்காரு மீது எந்த கிரகங்களுமே பெரிய லெவல்ல சப்போர்ட் பண்ணல மக்கள்கிட்ட போனாலும் பிரச்சனைகள் வரும் அவங்க கேள்வி கேட்பாங்க மீடியாவும் உங்களை வந்து ஒரு இதா மாத்தி வில்லன் மாதிரி போர்ட்ரேட் பண்ணுவாங்க சோசியல் மீடியாலையும் உங்களுடைய மீம்ஸ் எல்லாம் வந்துடும் இதெல்லாம் வந்து மன உளைச்சலை கொடுக்கும் அதனால அரசியல்வாதிகளுக்கு தேவை மக்களுடைய ஆதரவு மீடியால ஒரு நல்ல பிரேமு இதெல்லாம் இருந்தாதான் இந்த காலகட்டத்துக்கு நீங்க ஜெயிக்க முடியும் அப்ப வந்து என்னன்னா நல்ல பரிகாரங்கள் பண்ணிக்கோங்க அந்த கிரக சூழ்நிலைகளை பெருசா பாதிக்காத மாதிரி பரிகாரங்கள் பண்ணிக்கோங்க அதான் ரொம்ப ரொம்ப நல்லது கோவில் பரிகாரங்கள் பண்ணுங்க யாகங்கள் வேள்விகள் பூஜைகள் எல்லாம் உங்களால என்ன முடியுதோ பண்ணிக்கோங்க உங்களுடைய அஸ்ட்ராலஜிட்ட கேட்டு அதை பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா தலைக்கு வர பிரச்சனை தலைப்பாயோட போகும் அதனால தேர்தல் அப்படின்னு வரப்போது வெற்றி வாய்ப்பு உங்களுக்கு இருக்கா இல்லையாங்கறதா பேசும் சரிங்களா ஏதாவது நான் கட்டாயம் செஞ்சு கொடுக்குறேன் பொதுவாவே வந்து பாத்தீங்கன்னா இந்த கும்ப ராசிக்கு நல்ல அமைப்புகள் இருக்கு இதுல ஏதாவது சந்தேகங்கள் இருக்கு அப்படின்னா கமெண்ட்ஸ்ல கேளுங்க நான் ஆன்சர் பண்றேன் நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நன்றி வணக்கம்